தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேண்டும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இந்த பன்னாட்டு மையத்தை அமைத்துக் கொள்ளலாம். அதை அமைப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? இருநூறாவது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்துனீங்க. அதுக்கப்புறம் இந்த பெருவெளிக்குள்ளே நுழையிறீங்க. அந்த பெருவெளியானது மக்கள் வந்து பின்காலத்தில் எள்ளு போட்டால் கூட விழாத அளவுக்கு வரக்கூடிய கூட்டம் வர வேண்டும் என்று ஏற்கனவே பெருமாள்னா பெருமானால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இடம். அந்த இடம் இது யாருமே கேட்கவில்லை. சன்மார்க்க நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் கேட்கல, நீங்களாம் ஏன் வந்து கட்டுறீங்கன்னு. ஆமாம், நாங்கள் கேட்காதத்தான் செய்வோம். இலவச பேருந்து நாங்கள் கேட்கல, நாங்கள் செஞ்சோம். ஆயிரம் ரூபா பணம் நீங்கள் கேட்கல, நாங்கள் செஞ்சோம். இப்படி நாங்கள் கேட்காதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம், நீங்கள் பேசாமல் இருங்க. என்ன யோசிச்சு பார்க்கணும். அடிக்கல் நாட்டலை, அடிக்கல் நாட்டலேன்னு நான் சொல்கிறேன். எப்படின்னா, பெரியாரிசத்தையும் திராவிட கொள்கைகளையும் குழி தோண்டி புதைத்து விட்டு பூமி பூஜையா பண்ணியிருக்காங்க. அடிக்கல் நாட்டினாங்க. எப்படி பூமி பூஜை பண்ணாங்கன்னா, சும்மா கிடக்கு, அது இந்த கட்டடமெல்லாம் கட்டி ஆய்வு மையம் தொடங்கினா என்ன அப்படின்னா, மாணவர்கள்லாம் ஆய்வு செய்வாங்க. வள்ளலார் அமைத்த ஏழு யோகசாலைகளும் இங்கே வந்துடும். பாடசாலை, வைத்தியசாலை, மருத்துவசாலை, கல்விச்சாலை, போதனாசாலை, சாதனாசாலை எல்லாமே வந்துடும். நாங்கள் இதை செய்கிறோம், நீங்கள் இதை தடுக்கிறீங்க அப்படின்னு சன்மார்க்க அன்பர்களும் சில பேர் சொல்கிறாங்க. ஜோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பவமே தவிர்ப்பது, சாகா வரமும் பயப்பது, தான் தனக்கே உவமேயமாவது, ஒளி ஒளிர்கின்றது, சுத்த சிவமே நிறைகின்றது, உத்தர ஞான சிதம்பரமே. இங்கே கூடியிருக்கக்கூடிய சன்மார்க்க மெய் அன்பர்களுக்கும், இங்கே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும், இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பினருக்கும், வள்ளலார் பணியக தொண்டர்களுக்கும், தமிழர்களுக்காக உணர்வுபூர்வமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தொண்டர்களுக்கும், எங்கள் பேச்சையெல்லாம் மிக கவனமாக பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காவல்துறையினருக்கும் எங்கள் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பேச்சை நீங்கள் தவறாமல் முதல்வர் அவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறது தான் உங்களுடைய முதன்மை பணியாக இருக்கணும். இதை இப்படியே விட்டுட்டு போயிடறாங்க. ஏன்னா ஊடகத்தை சென்சார் பண்ணுறீங்க, எங்கள் பேச்சை சென்சார் பண்ணிடாதீங்க. நேரடியாக அந்த பேச்சை வந்து முதல்வருடைய கவனத்திற்கு தயவு செய்து கொண்டு செல்ல வேண்டும் என்று காவல்துறையினரை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இவ்வளவு ஆவேசமாக ஏன் பேசுகிறாங்க அப்படின்னா, சுப்பிரமணிய சிவா ஏன்னா அவங்க அப்பா விட்டு சொத்து போன மாதிரில பேசுகிறாரு. என்னய்யா காரணம்? என்னதான் காரணம் வந்துச்சு? புலிக்கு பயந்தவங்கெல்லாம் என் மேலே வந்து படுத்துக்கங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கு என்ன பயம்? புலிக்கு பயந்தவரெல்லாம் என் மேலே வந்து படுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறோம். இது ஒன்று. இன்னொன்று, ஒரு ஆடு வந்து மழையில் நனைஞ்சுக்கிட்டு இருக்கு புயலில். ஒரு சிங்கம் குங்கத்து குகையில் இருக்கு. அந்த சிங்கம் சொல்லுது, ஏப்பா இப்படி நனைகிற, என் பக்கத்தில் வந்து பத்திரமா படுத்துக்கவே, உன்னை காலையில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. அந்த கதை தான் அந்த பெருவெளிக்குள்ளே நுழைஞ்ச கதை. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக ஒரு அன்பர் காணொலியில் சொல்லியிருக்காரு, நாங்கள் பெருவெளியில் கட்டலையா, மண்ணில் தானே கட்ட போகிறோம். வெளியில் நீங்கள் சொல்கிற பெருவெளி ஸ்பேஸில் சுப்பிரமணியா சொல்லியிருக்காருல்ல, அந்த ஸ்பேஸில் கட்டலையே, நீங்கள் வந்து நாங்கள் தரையில் தானே கட்ட போகிறோம். ஓஹோ, உங்களுக்கு பெருவெளியில் கையை வைத்தா பொசுங்கி விடுவீர்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக ரொம்ப கவனமாக தைப்பூசத்தன்னைக்கு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. என்ன நிகழ்வுன்னா, தைப்பூசத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே எந்த பேருந்தும் ஆறு கிலோமீட்டருக்குள்ள வடலூருக்கு ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள உள்ள வராமல் பண்ணிட்டாங்க. ஏன்னா இடம் சும்மா இருக்குன்னு காமிக்கிறதுக்காக. இந்த பக்கம் சிதம்பரத்துலேருந்து வர்றதெல்லாம் குறிஞ்சிப்பாடி வழியாக போ, அந்த பக்கம் நெய்வேலி வழியாக போ, இந்த பக்கம் உள்ள எல்லாம் ஜெயங்கொண்ட வழியாக போ, அந்த விருத்தாச்சலம் பக்கத்துலேருந்து வரலாம் சேப்பலானத்தோட அந்த பக்கம் போயிரு அப்படின்னு மிக கவனமாக செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் நம்ம ரொம்ப பாராட்டணும். இன்னொரு விஷயத்தை எல்லாரும் மறந்துட்டு பேசுறீங்க. அவங்க எங்கேயும் அடிக்கல் நாட்டினாங்க. அடிக்கல் நாட்டலை, அடிக்கல் நாட்டலேன்னு நான் சொல்கிறேன். எப்படின்னா, பெரியாரிசத்தையும் திராவிட கொள்கைகளையும் குழி தோண்டி புதைத்து விட்டு பூமி பூஜையா பண்ணியிருக்காங்க. அடிக்கல் நாட்டினாங்க. எப்படி பூமி பூஜை பண்ணாங்கன்னா, ஒரு பெட்டி கடை திறக்கணும்னா தினத்தந்தியிலையும் மற்ற செய்தித்தாள்களையும் ஒரு பக்க விளம்பரம் கொடுக்கிற தமிழக அரசு ராத்திரி ஒம்பது மணிக்கு மேலே கமுக்கமாக செய்கிறேன்னா என்ன அர்த்தம்னா, எல்லாம் வீடு கட்டி ரெடியாக வச்சிருந்தா ராத்திரி வேற ஒருத்தன் குடி போகிறதுக்கு சமம். இதான் இங்கே நடந்துச்சு. அதற்கு அடுத்தபடியாக இப்போ இருட்டுக்குள்ளே செஞ்சாங்க. இருட்டு யாருக்கு பிடிக்கும்? இருட்டு யாருக்கு பிடிக்கும்? திருடனுக்கு தான் பிடிக்கும். இருட்டு அவங்களுக்கு தான் பிடிக்கும். யோசிச்சு பாருங்க. சரி, இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கலைஞர் அவர்களால் விவசாயிகள் விவசாயிகளுடைய நெல்லை அரசு கொள்முதல் செய்து அதை வந்து விநியோகம் செய்வதற்காக தொடங்கப்பட்டது அந்த நுகர்பொருள் வாணிப கழகம்.
அந்த நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு அந்த நெல்லை சேமித்து வைப்பதற்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. அப்போ கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது கற்பூர சுந்தரபாண்டியன் வந்து நுகர்பொருள் நுகர்பொருள் வாணிப கழகத்தினுடைய ஆணையராக இருக்கார். அவர் எங்கள் ஊருக்காரர், புதுக்கோட்டைக்காரர். அவர் அங்கே இருக்கார். அவங்க போய் அதிகாரிகள்லாம் கேட்குறாங்க கலைஞர்கிட்ட, ஐயா கடலூர் மாவட்டத்துக்கு இந்த நுகர்பொருள் வாணிப கழக கிட்டங்கி கட்டுறதுக்கு ஒரு பெரிய இடம் தேவைப்படுது, அங்கே ஒரு சும்மா கிடக்கு ஒரு ஒரு நூறு ஏக்கரு, அதில் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அப்படியா, அப்பேற்பட்ட இடம் கிடக்கா, எங்கப்பா இருக்கு? இந்த வடலூர் ஞானசபை இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு எழுபது எண்பது ஏக்கர் கிடக்குதுயா. அப்போ சொல்கிறார் அவர், மழைக்காலத்துக்கு சேமித்து வைப்பதற்கு நீங்கள் திறந்த வெளி கிட்டங்கியாக பயன்படுத்திக்கங்க, ஆனால் வள்ளலாருடைய இடத்துல கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்ன கலைஞர் அப்போ சொன்னார். இப்போ அவர் மகன் காலை வைக்கிறாரு. யோசிச்சு பாருங்க நீங்கள். அடுத்தபடியாக வள்ளல் பெருமானுடைய காலத்தில் அவங்க அறிவியல் கோட்பாடுபடி அவர் சொன்னார். அதெல்லாம் சரி, எல்லாம் இருக்கட்டும். வள்ளல் பெருமானுடைய கொள்கையை முதல்ல புரிஞ்சு கொள்ளலாம் வேண்டாம். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, புரியலைன்னாலும் சரி, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த வெளியானது சும்மா கிடக்கு, அது இந்த கட்டடமெல்லாம் கட்டி ஆய்வு மையம் தொடங்கினா என்ன அப்படின்னா, மாணவர்கள்லாம் ஆய்வு செய்வாங்க, வள்ளலார் அமைத்த ஏழு யோகசாலைகளும் இங்கே வந்துடும், பாடசாலை, வைத்தியசாலை, மருத்துவசாலை, கல்விச்சாலை, போதனாசாலை, சாதனாசாலை எல்லாமே வந்துடும், நாங்கள் இதை செய்கிறோம், நீங்கள் இதை தடுக்கிறீங்க அப்படின்னு சன்மார்க்க அன்பர்களும் சில பேர் சொல்கிறாங்க. அவர்களெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசோடு ஒத்து போகணும், அங்கே போய் படம் பிடிச்சுக்கணும், நமக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும் என்பதற்காக ஒத்து போகக்கூடிய ஒரு கூட்டம். அவர்களை சன்மார்க்க அன்பர்கள் வந்து ஏற்றுக்கலை. நீங்கள் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வள்ளல் பெருமான் அமைத்ததுக்கு பேர் தான் தலைமைச் சங்கம். வேற எந்த தலைமைச் சங்கமும் இங்கே கிடையாது நாட்டில். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக வடலூர் பெருவெளியை பொறுத்தவரையில் அந்த பெருவெளியானது மக்கள் வந்து பின்காலத்தில் எள்ளு போட்டால் கூட விழாத அளவுக்கு வரக்கூடிய கூட்டம் வர வேண்டும் என்று ஏற்கனவே பெருமாள்னா பெருமானால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இடம் அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல ஞான சபையை பெருமான் வந்து தென்கோடியில கட்டியிருக்காரு. அதை வடக்க திருப்பி கட்டியிருந்தா எத்தனை பேர் பார்க்கலாம்? அந்த main road, Cuddalore Virudhachalam main ரோட்டில் நிறைய பேர் பார்க்கலாமா இல்லையா? ஏன் தென்கோடியில் போய் கட்டியிருக்காரு?
நமக்கு தலைக்கவசம் இருக்குல்ல, இந்த தலைக்கவசம் முன்னாடி வந்து கண்ணு மூக்கெல்லாம் இருக்கு. இது பின்னாடி தான் மறைச்சிருக்காங்க பாருங்க. பின்பக்கம் பின்பக்கம் ஏன் மறைச்சிருக்காங்க? முக்கியமான உறுப்பு முகுளம், சிறுமூளை பின்பக்கமாக இருக்கு, அது சேதமடையக்கூடாது என்று இந்த கவசம் அமைத்திருக்க மாதிரி வள்ளல் பெருமான் அவர்கள் பின்பக்கமாக இங்கே சாதனை செய்வதற்கு முன்பக்கமும் பின்பக்கம் மக்கள் கூடி ஒன்றாக கலந்து தியானிப்பதற்காக ஒரு இடமாகவும் அந்த இடத்தை அமைச்சிருக்காங்க. இதை வந்து நன்றாக புரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து அதாவது வெறும் இடம்தான் சும்மா கிடக்கு என்று துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்கள். இது எதற்காக துடிக்கிறாங்கன்னு தெரியலை. ஒன்றும் கோடான கோடி இடங்கள் விவசாய நிலங்கள் எல்லாம் நிறைய கிடக்கு, விவசாயம் மற்ற நிலங்கள் நிறைய கிடக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே வேண்டுமென்றாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் இந்த பன்னாட்டு மையத்தை அமைத்துக் கொள்ளலாம். அதை அமைப்பதற்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, இருநூறாவது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்துனீங்க. அதுக்கப்புறம் இந்த பெருவெளிக்குள்ளே நுழையிறீங்க. ஒரு ஆடு வந்து ஆடு வளர்க்குறவர் என்ன செய்கிறாருன்னா இலதலையெல்லாம் கொடுத்து அந்த ஆட்டை மிக சிறப்பாக வளர்க்குறாரு, ஓடி ஓடி வளர்க்குறாரு, அப்படியே வாஞ்சையுடன் தடவை கொடுத்து வளர்க்குறாரு. வளர்த்துட்டு கடைசியில் எங்கே ஒன்று நிறுத்துறாரு, அதை கசாப்பு கடைக்காரன்ட்ட கொண்டு நிறுத்துறாரு. அதான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க இந்த வேலை. இருநூறாவது ஆண்டு விழாவை ஆடு வளர்க்குறவங்க தலை கொடுத்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் கழுத்தில் கத்தி வைக்கிறீங்க. அதை செய்யாதீங்க. அதற்கு அடுத்து இது என்ன பெரிய பாவம் அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறை இருக்கு பாருங்க, அது வந்து நிர்வாகம் செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு, that is all. அதுக்கு மேலே அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் இந்த இடம் வந்து தானமாக வடலூர் வாசிகளால் பதிவு அலுவலகத்தில் போய் தானப்பத்திரம் கொடுக்கப்பட்ட இடம். இது வந்து கையகப்படுத்தக்கூடிய லேண்ட் அக்விசேஷன் ஆக்டில் வராது, இது இது வராது. அடுத்தபடியாக ஒரு சாலை போடுவதற்கோ அல்லது ஒரு பெரிய ஆராய்ச்சி மையம் அமைப்பதற்கோ ஒரு இடம் தேவைப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த உரிமையாளர்களிடத்தில் முழு ஒப்புதல் வாங்கி ஒப்புதல் வாங்கின பிறகுதான் அதை கையகப்படுத்த வேண்டும் என்று இருக்கிறது. அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் இல்லாமல் தன்னிச்சையாக நீங்கள் இதை செய்கிறீர்கள். அடுத்து இது யாருமே கேட்கவில்லை. சன்மார்க்க நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் கேட்கல, நீங்களாம் ஏன் வந்து கட்டுறீங்கன்னு. ஆமாம், நாங்கள் கேட்காதத்தான் செய்வோம். இலவச பேருந்து நாங்கள் கேட்கல, நாங்கள் செஞ்சோம். ஆயிரம் ரூபா பணம் நீங்கள் கேட்கல, நாங்கள் செஞ்சோம். இப்படி நாங்கள் கேட்காதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம், நீங்கள் பேசாமல் இருங்க.
என்ன யோசிச்சு பார்க்கணும். இந்த இடம் வந்து யார் யாருக்கு கண்ணுக்குள்ள குத்துதுன்னு தெரியலை ஒன்றும். இது வெற்றிடம் வெற்றிடம்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏன் அது கிடக்கிறது, அதை சிந்திச்சு பார்க்கணும். வள்ளல் பெருமானவர்கள் இந்த சத்தியஞான சபையை ஆரம்பித்த பொழுது அதை எண்கோண வடிவத்தில் ஆரம்பித்து அந்த வெட்ட வெளியில எல்லா இடத்திலிருந்தும் அந்த ஒளி வியாபித்திருக்க வேண்டும் என்ற கோணத்தில் அதை அமைத்திருக்கிறாங்க. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். நீங்கள் வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த இடத்தை, அதாவது இதை இதை வந்து ஆக்கிரமிப்பு என்று தான் சொல்ல வேண்டும். முறையாக சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் செய்வது ஒரு ஆக்கிரமிப்பு செயல். முதன் முதலாக நம்ம சுப்பிரமணிய சிவா அவர்களும் வள்ளலார் பணிய முருகன் அவர்களும் கடலூர் சென்று ஆணையரிடம் இதை மனு கொடுக்கும் பொழுது திட்ட அறிக்கை கேட்கிறார்கள். அந்த திட்ட அறிக்கை வந்து அவர் அப்படியெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு செய்தி வரலைங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு திட்ட அறிக்கையே இல்லாமல் எப்படி ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும்? சரி, முதல்ல கொஞ்சம் அவர் சொன்ன மாதிரி மூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த எழுபத்தி ஆறு ஏக்கருக்கும் திட்டம் போட்டு வைத்திருக்கிறார்கள். அப்படின்னா முழுதாவே அதை ஆக்கிரமிப்பு செய்து ஏதாவது ஒரு குளறுபடி செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு வள்ளல் பெருமான் அவர்கள் ஒத்துக்கொள்ளாது மட்டுமல்ல, வள்ளல் பெருமானுடைய அடியவர்களாகிய அத்தனை பேர்களும் அங்கே கூடியிருக்கின்ற கூடிய அங்கே தரிசனம் செய்து வருவதற்காக வருகின்ற பொதுமக்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக இருக்கிறவரும் உங்களுடைய செயலை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த பாவத்தில் இறங்காதீர்கள், இது பெரிய பாவம். அடுத்துக்கு அடுத்து ஏற்கனவே கிட்டத்தட்ட முப்பது ஏக்கருக்கு மேலே அங்கே பறி போய்விட்டது. அந்த முப்பது ஏக்கரை வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லைங்க இந்த முப்பது ஏக்கரை நாங்கள் வந்து எடுத்து அது ஒரு ஓரத்தில் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு பாலைவனத்தில் ஒருத்தர் ஒட்டகம் வளர்த்தாரு. அங்கே ஒரு கூடாரம் அமைச்சு தங்கியிருக்காரு. இந்த ஒட்டகம் என்ன பண்ணுச்சு, ஐயா பனியில் ரொம்ப கடுமையாக பனி வீசுது, நான் தலையை மட்டும் வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டுச்சு. சரி பரவாயில்ல தலையை வச்சுக்கன்னாரு. அப்புறம் கொஞ்சம் முதுகை மட்டும் வச்சுக்கிறேன்ச்சு. இப்படி வச்சு அந்த கூடாரத்தையே பிரித்து ஒன்றும் நான் பண்ணிருச்சு. அந்த கதை தான் இப்போ நடக்குது. ஆகையினால தயவு செய்து அரசினர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமானுடைய அடியவர்களுடைய கருத்துக்களை மதிக்க வேண்டும், எண்ணங்களை மதிக்க வேண்டும். ஆகவே இந்த திட்டத்தை கைவிட்டு வேறு எங்காவது நீங்கள் அந்த நிறைய இடம் கையகப்படுத்த வேண்டிய இடம், தரிசாக கிடக்கிற இடம், பயனில்லாத இடம் நிறைய இருக்கிறது. அந்த இடங்களிலே இந்த பன்னாட்டு மையத்தை அமையுங்கள். நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் அமைப்பதற்கு நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம், வன்மையாக எதிர்ப்போம். எக்காரணம் அந்த இடத்தில் அந்த பன்னாட்டு மையம் அமைப்பதற்கு நாங்கள் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வந்தனம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசைவோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.